புத்திர பாக்கியம், புத்திர பாக்கியம் அழகு குழந்தை தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் வேணும். காசு பணம் வேணும், தங்க நகைகள் வேணும், அல்லல்ல குறியாத பொக்கிஷமாக நகை வேணும். என்னையா பண்ணுறது? நம்ம அதுதான் நம்மளுடைய நோக்கம் இருக்குது. புத்திர பாக்கியங்கிறது ஒரு மிகப்பெரிய செல்வம். இதை தரக்கூடியவன் குரு பகவான், navagragam த்தில் இருக்கக்கூடிய ஒரு குரு பகவான். இதுக்கு ரெண்டு விதமான வேலை செய்யணும். ரெண்டு விதமான வேலையை என்ன பண்ணணும்? இந்த கொண்டக்கடலை தலைக்கு வச்சு படுத்துக்கலாம், வியாழக்கிழமை தோறும் வச்சு படுத்துக்கலாம். கொண்டக்கடலை 3 வச்சு ரெகுலராக கொண்டக்கடலை வச்சு வழிபாடு பண்ணிட்டுலாம் தப்பிச்சு கிடையாது. அதனுடன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொண்டக்கடலை நைட் ஊற வச்சு காலையில் எடுத்து சாப்பிட்டு வரலாம். இப்போ இது சொல்லும்போது இப்போ அதுக்கு மந்திரங்கள் என்னென்னா, ஓம் அவ்வும் குருவே நமக, ஓம் அவ்வும் குருவே நமக, ஓம் அவ்வும் குருவே நமக. இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு இந்த கொண்டக்கடலையை நாட்டு கொண்டக்கடலையாக இருக்கணும். அந்த கருப்பு கலராக இருக்குல்லங்க அதுங்க, இந்த வெள்ளை கலரில் கருப்பு கலர் கொண்டக்கடலை வந்து நைட்லேயே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதை ஊற வச்சு அதை என்னங்க காலையில் எழுந்திரிச்சு லைட் ஒரு வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கொண்டக்கடலையை நைட்டில் தூங்குறப்போ தூங்க வச்சுட்டு படுக்கையில் படுத்து காலையில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கொண்டு போய் என்ன பண்ணுங்கன்னா, அந்த பொதுவாக வந்து குரு அப்படிங்கிறது வந்து 16 வாரம் இல்லையா? ஸோ அந்த 16 வாரம் வழிபாடு முடிஞ்சதையும் 16வது வாரம் அல்லது 17வது வாரம் கொண்டு போய் ஓடக்கூடிய தண்ணியில் விட்டுருங்க. கண்டிப்பாக வந்து புத்திர பாக்கியம் உண்டாகும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. செஞ்சு பாருங்கள், பலனடைங்க, வாழ்வில் வெற்றி கிடைக்கும்.